அப்போ பெண்ணுரிமை வந்து கல் தோன்றா மண் தோன்றா காலத்திலே முன் தோன்றிய மூத்த குடி ஆதி குடி ஆதி சிவபெருமானே கொடுத்துட்டாரு. அப்புறம் இவங்கெல்லாம் யார் இடையில வந்து நான் கொடுத்தேன் நீ கொடுத்தேன்னு சொல்றதுக்கு? பெண்ணுரிமையை பொறுத்த வரைக்கும் பெண்ணுரிமை வந்து கொண்டுட்டு வந்து கொடுத்ததை யார் தெரியுமா? நம்ம எல்லாரும் கும்பிடக்கூடிய சிவபெருமான் வந்து தன்னோட பாதிய பெண்ணுக்கு கொடுத்தாரு. அவரு சொல்லாத பெண் உரிமையா இவர் வந்து சொல்லிட போறாரு? அதே மாதிரி பாத்தீங்கன்னா பாரதியார் அவர் என்ன சொன்னாரு? வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைப்போம் என்ற விந்தை மனிதர் தலை கவிழ்ந்தார். பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வது பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம், எட்டும் அறிவினில் ஆணுக்கு இங்கே பெண் இழைப்பில்லை கான் என்று கும்மியடின்னு பாரதியார் சொல்லிட்டாரு. அப்ப இவங்கெல்லாம் சொன்னதுக்கு அப்புறம் திருப்பி அதை காப்பி அடிச்சு சொன்னவர் தான் இவர் ஈவே ராமசாமி நாயக்கர்ன்ற சொல்லக்கூடிய அந்த பெரியார் அவர் சொல்லியிருக்கலாம். அதை வந்து பெரியார் சொன்னாரு அப்படின்னா அப்ப அதுக்கு முன்னாடி சொன்னவங்களாம் சொல்லலைன்னு ஆயிடுமா? இல்ல தன்னோட உடம்புல பாதியா கொடுத்து இன்னைக்கும் தெய்வமா இருக்கக்கூடிய சிவபெருமான் பார்வதி தேவி எவ்வளவு பெரிய விஷயம். இன்னைக்கும் பாத்தீங்கன்னா முப்பத்தி மூணு சதவீதம் தான் பெண்களுக்கு இடஒதுக்கீடு இருக்கு. ஆனா சிவபெருமான் என்ன பண்ணியிருக்காரு? தன்னோட உடம்புல சரி பாதியா பெண்ணுக்கு கொடுத்துருக்கிறாரு. அப்போ பெண்ணுரிமை வந்து கல் தோன்றா மண் தோன்றா காலத்திலே முன் தோன்றிய மூத்த குடி ஆதி குடி ஆதி சிவபெருமானே கொடுத்துட்டாரு. அப்புறம் இவங்கெல்லாம் யார் இடையில வந்து நான் கொடுத்தேன் நீ கொடுத்தேன்னு சொல்றதுக்கு? அதனால பெண்ணுரிமையை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு சிவபெருமான் தான் பெண்ணுக்கு பாதி உரிமை கொடுத்துருக்காரு.